இந்த முறை வந்து இன்னுமே மக்களுடைய ஆர்ப்பரிப்பு, உற்சாகம் இதெல்லாமே ரொம்ப எங்களுக்கெல்லாம் மன ஒரு திருப்தி.
பாரதிய ஜனதா கட்சி இன்றைக்கு தேசிய நீரோட்டத்தில் தமிழகத்தை இணைக்கக்கூடிய இடத்தில் தன் பணியை சிறப்பாக செய்திருப்பதை பார்க்க முடிகிறது.
ஒரு மாற்றத்தை தரக்கூடியது இந்த என்மண் என் மக்கள் யாத்திரை. அதில் யாருக்கும் எந்த கருத்து வேறுபாடு இருக்காது.
ஆளுங்கட்சி ஒழுங்கா இருந்தா இவ்வளவு பெரிய கூட்டம் வந்து எதிர்கட்சிகளுக்கு கூடாது.
தமிழக அரசியல் வரலாற்றிலேயே இவ்வளவு பெரிய ஒரு பொதுக்கூட்டம் நடைபெற்றது கிடையாது.
என்மண் என் மக்கள்ல வந்து மாநில தலைவர் annamalai அவர்களுடைய உழைப்புங்கிறது வந்து அசர வைக்கக்கூடிய உழைப்பு.
நம்முடைய அத்வானிஜி நடத்த ரத யாத்திரை மாதிரி இந்த யாத்திரை வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றியை அடைந்திருக்கின்றது.
இனிமேதான் எதிர்கட்சிகளுக்கு, பங்காளி கட்சிகளுக்கெல்லாம் வந்து மிகப்பெரிய சவாலா இருக்க போகுது.
நாளை நமதேங்கிற மாதிரி 2026 நாங்க தான், 2024 நாங்க தான்.
வரணும் வரணும் modi, நல்ல ஆட்சியை தொடரும் modi, உயிரின் உயிரின் நாடி எங்கள் முன்னோடி, வளரும் வளரும் நாடும் இந்த உலகை ஒரு நாள் ஆளும், தமிழும் மலரும் சேரும் தரும் முன்னேற்றம்.
தமிழானி உயர்ந்திடவா, தடை மீறி பறந்திடவா, வரலாற்றை தெரிந்திடவா, தன்மானம் மீட்டிடவா.
enmannenmakkal யாத்திரை வந்து இது ஒரு வரலாறு. இந்திய அரசியல்ல இந்த மாதிரி 234 தொகுதிகளிலும் ஒரு தலைவர் வந்து நடக்கிறாரு தொகுதி வாரியா அப்படின்னா அது வந்து சரித்திரத்துல கிடையவே கிடையாது. இதான் முதல் முறை நடந்திருக்கு, இதுதான் வந்து முதல் பதிவு. இதுக்கு அப்புறமா இந்த மாதிரி நடக்குமா அப்படின்னாலும் அது எங்க மாநில தலைவர் திரு annamalai அவர்களால் மட்டும்தான் அது சாத்தியம் அப்படின்னு நாங்கெல்லாம் பெருமையா சொல்லிக்கிறோம். நிறைவு யாத்திரையில கலந்துக்கிறதுல நாங்கெல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருக்கோம். நீங்க பின்னாடி பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு ஸ்டேஜ், மிகப்பெரிய ஒரு கூட்டம் இந்த palladam த்துல மாதாப்பூர்ல நடந்துட்டு இருக்கு. அதுலயும் தலைவரை இங்க தமிழ்நாட்டு பாஜகவை அங்கீகரிக்கப்படுற மாதிரி எங்க மாநில தலைவர் annamalai அங்கீகரிக்கப்படுகிற மாதிரி மோடிஜி அவர்கள் வந்து அதை முடிச்சு வைக்கிறாரு அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப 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 சந்தோஷமா இருக்கு. இனிமே தான் எதிர்கட்சிகளுக்கு, பங்காளி கட்சிகளுக்கெல்லாம் வந்து மிகப்பெரிய சவாலா இருக்க போகுது. எப்படி வந்து ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ பார்த்துட்டு வந்து ஒரு ப்ரெவியூ சொல்லுவோம் தலைவரோட சூப்பர் ஸ்டாரோட இது, அதே மாதிரி அரசியல் சூப்பர் ஸ்டார் நம்ம தலைவர் திரு annamalai அவர்கள், அதுல நோ டவுட். அப்படியே நம்மளுக்கே வந்து ஒரு உற்சாகமா இருக்கு, ஒரு சந்தோஷமா இருக்கு, நெகிழ்வா இருக்கு. அப்படியே ஆர்ப்பரிக்கிறாங்க மக்கள் எல்லாம். இங்க மக்கள் கூட்டம் எல்லாம் இங்க வந்து ஃபுல்லா சாஃப்ரான், அதாவது காவி சொந்தங்கள் தான் இங்க நிறைஞ்சு இருக்காங்க. எங்க பார்த்தாலும் பாரத் மாதா கி ஜெய் அப்படின்ற கோஷமும் பாரதிய ஜனதா கட்சியோடைய இதுவும் ஆர்ப்பரிப்பும் தான் இங்க இருக்கு. ஸோ கண்டிப்பா தமிழகத்துல இன்னும் நிறைய தாமரைகள் மலரப் போகிறது, அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது.